6:30 மணிக்கு ராஜப்பா நாடகம். அனைவரும் கண்டிப்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Family. Then makeup சொல்லுங்க. மேக்கப் கிரேட் கடம்பூர் குமார், எல்லா லீடிங் குரூப்புக்கும் அவர் தான் ஆஸ்தான மேக்கப் மேன். ஸோ எல்இடி வந்து இங்கே நம்ம நாரத கனா சபா தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் லைட் வந்து நம்ம நாரத கனா சபா தானேப்பா. ஸோ அவருடைய லைட் உட்காந்து இவ்வளோ அழகாக ஆப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பெரிய டெக்னீஷியன் பண்ணி அதுக்கு ஜஸ்ட் ஒரு ப்ராப்ளம் பண்ணி ஒரு வேலையை ஜஸ்ட் ஒரு நாள் அவர் வந்து மேலே அமைச்சு கொடுத்தார்.
தர
எல்இடி சேகர். அப்புறம் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ண அவர் சேகர், அவர் பேர் தான் ஃபர்ஸ்ட் நான் நினைச்சேன். ஸோ இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் the ஸ்டேஜில் வந்து அந்த விதத்தில் வந்து blessed to have lot of good drama technicians, artist, everything. நாளைக்கு தவறாமல் மழையாக இருந்தாலும் கொடையை எடுத்துட்டு வாங்க. ராஜப்பான்ற ஒரு நாடகம், ஒரு நாடக கலைஞனை பற்றின ஒரு நாடகம். ஒரு நாடகம்ன்றது எப்படிப்பட்ட ஒரு லைவ் ஆர்ட். இன்னைக்கு வந்து சினிமா, ஓடிடி, இந்த மாதிரி டிவி எல்லாத்துலேயும் இன்னும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிற ஒரே ஆர்ட் இந்த ட்ராமா. அந்த ட்ராமாவை எப்படி தூக்கி பிடிக்கணும்னு சொல்கிற ஒரு மிகச்சிறந்த நாடகம் ராஜப்பா. தயவு செஞ்சு எல்லா குடும்பத்தோட குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இந்த நாடகத்தை பார்க்கணும்னு தாழ்மையோட கேட்கிறேன். மீண்டும் கரூர் நாடக சபா நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சார் அப்படியே இருங்க சார். அடுத்து என்ன? ஓகே.
செட்டிலே ட்ரெயின் பிளாட்ஃபார்மோட.
எல்இடி இல்லை, எல்இடியில் ஃபஸ்ட்டு தான்.
ஓ, இந்த எல்இடிக்கு
எல்இடியிலே இங்கே தான் ஃபஸ்ட்டு. இங்கே போட்டோம் நாங்கள், அந்த ப்ரொஜெக்டரில் போட்டோம். அப்புறம் பாம்பேல இன்னும் போடல.
ப்ரொஜெக்டர் போட்டு போடுறாங்க, எல்இடி ஸ்க்ரீனு இது.
First time LED.
குரல் எடுப்பார், அது முக்கியம் இல்லையா?
Thank you sir.
ட்ராமாக்கு முக்கியம் வந்து குரல் தான்.
ஆமாம், கரெக்ட்.
நாடகத்துக்காக ஆசையாக கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். நேரம் இன்னைக்கு உங்கள் விசிட் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்பெஷலாக வந்திருக்கோம்.
சார் இங்கே பாருங்க சார். ஆ okay sir.
வணக்கம், என் பெயர் ரத்னம் கூத்தபிரான். நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். கரூர் நாரதகான சபாவுக்காக நாங்கள் வந்து இந்த 81வது ஆண்டு விழாவில் 2 நாடகம் போட கேட்டு நாங்கள் இன்றைக்கி முதல் நாடகம் சுருக்குப்பை அப்படின்னு ஒரு நாடகம். இது வந்து ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ், நகைச்சுவை எல்லாம் இருக்கிற ஒரு நாடகம். இந்த நாடகத்தோட இன்றைக்கி ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, எப்பவும் நாங்கள் செட்டிங்ஸ் வச்சு தான் போடுவோம், இந்த படதா இதெல்லாம் வச்சு. இந்த தடவை நாங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட் பிளேலாம் வந்து எல்இடி கான்செப்டில் வந்துச்சு. அதனால் இந்த நாடகத்தை முதல் முறையாக நாரதகான சபா கரூரில் எல்இடியில் ஃபுல்லாகவே எல்இடி பேக்ரவுண்டில் தேவையான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வச்சு இன்றைக்கி நாங்கள் அந்த நாடகத்தை மேடையேற்றினோம். மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் கிட்டேருந்து வந்தது. ஸோ நாளைக்கு வந்து ராஜப்பான்ற ஒரு நாடகம் நாங்கள் பண்ணுறோம் இங்கே இதே கரூர் நாடக சபா மெம்பர்ஸ்க்காக. அதுவும் வந்து ஒரு சிறந்த நாடகமாக சென்னையில் பாராட்டப்பட்டது. எல்லாரும் வந்து நாடகங்களை பார்த்து நாடக கலையை வளர்க்கணும் அப்படின்னு கூத்தபிரான் நவபாரத் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ரத்னம் கூத்தபிரான்.
நல்ல ஒரு சினிமேட்டிக் ஃபீல் கொண்டு வந்தீங்க. அந்த பாடி லாங்குவேஜ் அதுதான் ரொம்ப முக்கியம். சூப்பர் சூப்பர். சூப்பராக இருந்துச்சு.
நான் வங்கியில் இருக்கும்போது 3 ட்ராமா.
ஓ, எல்ஜிபி இல்லையா?